திருவிளக்கு போற்றி போற்றுதல் முறை. திருவிளக்கில் சுடர்விடும் ஒளியை நோக்கி அம்பிகையை நினைத்து 108 போற்றிகளை ஓத வேண்டும். போற்றுதல் 108. பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி, போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி, முற்றறி ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி, மூவுலகும் நிறைந்திருந்தாய் போற்றி, வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி, இயற்கை அறிவொளி ஆனாய் போற்றி, ஈரேழ் உலகம் ஈன்றாய் போற்றி, பிறர் வயமாகா பெரியோய் போற்றி, பேரின்ப பெருக்காய் பொலிந்தோய் போற்றி, பேரருட் கடலாம் பொருளே போற்றி, முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி, மூவுலகம் தொழ மூத்தோய் போற்றி, அளவிலா செல்வம் தருவாய் போற்றி, ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி, ஓமெனும் பொருளாய் உள்ளோய் போற்றி, இருள் கெடுத்து இன்பம் அருள் எந்தாய் போற்றி, மங்களநாயகி மாமணி போற்றி, வளமை நல்கும் வல்லியே போற்றி, அறம்வளர் நாயகி அம்மையே போற்றி, மின்னொளி அம்மையாம் விளக்கே போற்றி, மண்ணொளி பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி, தையல் நாயகி தாயே போற்றி, தொண்டர் அகத்தமர் தூமணி போற்றி, முக்கட்சுடரின் முதல்வி போற்றி, ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி, சூடாமணி சுடரொளி போற்றி, இருள் ஒளித்து இன்பம் ஈவோய் போற்றி, அருள் பொழிந்து எம்மை ஆழ்வாய் போற்றி, அறிவினுக்கு அறிவாய் ஆனாய் போற்றி, இல்லற விளக்காம் இறைவி போற்றி, சுடரே விளக்காம் தூயாய் போற்றி, இடரை களையும் இயல்பினாய் போற்றி, எரிசுடராய் நின்ற இறைவி போற்றி, ஞான சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி, அருமறை பொருளாம் ஆதி போற்றி, தூண்டு சுடரணைய ஜோதி போற்றி, ஜோதியே போற்றி சுடரே போற்றி, ஓதும் உள்ளொளி விளக்கே போற்றி, இருள் கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி, சொல்லக விளக்காம் சோதியே போற்றி, பலர்கான் பல்லக விளக்கே போற்றி, நல்லக நமச்சிவாய விளக்கே போற்றி, உலப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி, உணர்வு சூழ் கடந்ததோர் விளக்கே போற்றி, உடம்பெனும் மனையக விளக்கே போற்றி, உள்ளத்தகழி விளக்கே போற்றி, வடம்படும் உணர்நெய் விளக்கே போற்றி, உயிரினும் திரிமயக்கு விளக்கே போற்றி, இடம்படும் ஞானத்தீ விளக்கே போற்றி, நோக்குவார்க்கு எரிகொள் விளக்கே போற்றி, ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி, அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி, ஜோதியா உணர்வுமாகும் விளக்கே போற்றி, தில்லை பொதுநட விளக்கே போற்றி, கருணையை உருவாம் விளக்கே போற்றி, கற்பனை கடந்த ஜோதியே போற்றி, அற்புத கோல விளக்கே போற்றி, அருமறை சிரத்து விளக்கே போற்றி, சிற்பர வியோம விளக்கே போற்றி, பொற்புடன் நடஞ்சை விளக்கே போற்றி, உள்ளத்து இருளை ஒளிப்பாய் போற்றி, கள்ளப்புலனை கரைப்பாய் போற்றி, உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி, பெருகருள் சுரக்கும் பெரும போற்றி, இருள் சேர் இருவினை எரிவாய் போற்றி, அருவே உருவே அருவுருவே போற்றி, நந்தா விளக்கே நாயகியே போற்றி, செந்தாமரைத்தாள் தந்தாய் போற்றி, தீபமங்கள ஜோதி விளக்கே போற்றி, மதிப்பவர் மணமணி விளக்கே போற்றி, பாகம் பிரியா பராபரை போற்றி, ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி, ஏகமும் நடஞ்செய் எம்மான் போற்றி, ஊழி ஊழி உள்ளோய் போற்றி, ஆழியான் காணா அடியோய் போற்றி, ஆதியும் அந்தமும் அற்றாய் போற்றி, அந்தமிலா இன்பம் அருள்வோய் போற்றி, முந்தை வினையை முடிப்போய் போற்றி. பொங்கும் கீர்த்தி பூரணி போற்றி. தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி. அருளே உருவாய் அமைந்தோய் போற்றி. இருள்நில மக்கள் இறைவி போற்றி. குருவன ஞானம் கொடுப்போய் போற்றி. ஆறுதல் எமக்கிங்கு அளிப்போய் போற்றி. இதெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி. பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி. எத்திக்கும் துதி எய்ந்தாய் போற்றி. அஞ்சல் என்றருளும் அஞ்சேல் என்றருளும் அன்பே போற்றி. தஞ்சமென்றவரை சார்வாய் போற்றி. ஓதுவோர் அகத்துறை ஒளியே போற்றி. ஓங்கார துள்ளொளி விளக்கே போற்றி. எல்லா உலகமும் ஆனாய் போற்றி. பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி. புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி. செல்வாய செல்வம் தருவாய் போற்றி. பூங்குழல் விளக்கே போற்றி போற்றி. உலகம் உவப்புற வாழ்வருள் போற்றி. உயிர்களின் பசிப்பினி ஒழித்தருள் போற்றி. செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி. நல்லன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி. விளக்கிட்டார்க்கு மெய்நெறி விளக்குவாய் போற்றி. நலமெல்லாம் உயிர்க்கு நல்குவாய் போற்றி. தாயே நின்னருள் தந்தாய் போற்றி. தூயனின் திருவடி தொழுதனம் போற்றி. போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி. போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி. போற்றி என் அன்பொழி விளக்கே போற்றி. போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி.